இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாக சின்னத்திரை serial மூலமாக யதார்த்தமான நடிப்பை கொடுத்து ஆர்டிஸ்டுகள் பலரும் மக்கள்கிட்ட வரவேற்பை பெற்று பிரபலமாக இருக்காங்க. அந்த வகையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர மகாநதி சீரியலில் காவேரி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர லக்ஷ்மி பிரியாவும் லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனசை வென்றிருக்காங்க. இதுக்கு காரணம் காவேரிக்கு ஜோடியாக நடிக்கிற விஜய் அப்படின்ற சுவாமிநாதன் ஸ்டைலாகவும் அழகாகவும் நடிப்பை வெளிப்படுத்தி கதாநாயகன் அப்படின்ற முத்திரையை பெற்றுட்டாரு. அதனால விஜய் மற்றும் காவேரி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுனதுனால மக்கள் விக்கா அப்படின்ற தலைப்புல தூக்கி வச்சு கொண்டாடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஏத்த மாதிரி இயக்குனரும் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு எந்த அளவுக்கு ரொமான்ஸ் கெமிஸ்ட்ரியை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து டிஆர்பி ரேட்டிங்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு வராரு. இந்த சூழ்நிலையில காவேரி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர லக்ஷ்மி பிரியா விஜய் டிவியில புதுசா தொகுப்பாளினியாவும் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை மாகாப்பா மற்றும் பிரியங்கா தான் தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. ஆனா பிரியங்கா கல்யாணம் முடிஞ்ச கையோட கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால அவ்வப்பொழுது வர முடியல. அதனால மாகாப்பாவோட சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு லக்ஷ்மி பிரியா வராங்க. இதன் மூலம் லக்ஷ்மி பிரியாவுக்கு வேறொரு வாய்ப்பு கிடைச்சிட்டு வருது. அந்த வகையில புதுசா கிடைச்ச நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற விதமா லக்ஷ்மி பிரியா கூட சேர்ந்து பொன்னி சீரியல்ல ஹீரோவா நடிக்கிற சபரி அப்படின்றவரும் தொகுத்து வழங்கிட்டு வராரு. இதனால ரெண்டு பேரும் சேர்ந்து புகைப்படங்கள் எல்லா சோசியல் மீடியாவிலையும் வெளிவந்ததை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசி கல்யாணம் பண்ண போற ஜோடி அப்படின்னு கமெண்ட்டுகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பதிலளிக்கிற விதமா சபரி, லக்ஷ்மி பிரியா என்னோட தோழி, நான் எப்படி ஒரு ஆண் தொகுப்பாளரோ இருக்கிறனோ அதே மாதிரி லக்ஷ்மி பிரியா பெண் தொகுப்பாளினி, அவ்வளவுதான் அப்படின்னு பதிவிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் லக்ஷ்மி பிரியாவுக்கு ரசிகர்கள் அதிக வரவேற்பு கொடுத்ததை ஒட்டி சில நெகட்டிவ் கமெண்ட்ஸுகளையும் கொடுத்துட்டு வராங்க. ஏன் எல்லாரும் விக்கா அப்படின்னு லக்ஷ்மி பிரியாவை தூக்கி கொண்டாடுறாங்க, அதுக்கெல்லாம் தகுதியே இல்லை, அந்த அளவுக்கு சொல்ற மாதிரி நடிப்பும் இல்லை, அழகும் இல்லை, ஏன் சாதாரணமாக ஒரு சீரியலை பார்க்கறத விட்டுட்டு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு அவங்கள பிரபலமாக்கிடுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு பதிலளிக்கிற விதமா காவேரி அப்படின்ற லக்ஷ்மி பிரியா, உங்களுடைய மோசமான சிந்தனைக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது, உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா உங்க வேலை மட்டும் பாருங்க, அதை விட்டுட்டு மற்றவங்களை இந்த மாதிரி கமெண்ட் அடிக்கிறது சரி கிடையாது, நான் அழகா இருக்கனா நல்லா நடிக்கிறேனா அப்படின்னு யார்கிட்டயுமே கேட்டது கிடையாது, அதுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.